சவுண்டு வித்தியாசம் தெரியுதா? வெங்கலத்துக்கு ஒன்று, இதுக்கு ஒன்று வருது. வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வந்து சிங்கம்புணரிக்கு தான் வந்திருக்கோம். என்னடா கார்த்திகை மாதம் வந்துருச்சு, நீ அடுத்து அடுத்து வந்து நம்ம தை வந்துருச்சுன்னா மஞ்சட்டு தான் எங்கிட்டு பார்த்தாலும். அதுக்கு மஞ்சட்டுக்கு இப்போ எல்லாமே இங்கே தயாராகிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கத்து மாடை தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, இன்னொரு பக்கத்து மாட்டுக்கு இந்த மணி இது ரெடி பண்ணுறது எங்கன்னா அந்த சிங்கம் நாளில் தான் அந்த பூங்கா பக்கத்தில் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணனை பார்த்து பேச வந்திருக்கேன், வாங்க பேசுவோம். அண்ணா, இது எத்தனை வருஷமா இந்த இது பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் நாலாவது தலைமுறையாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நாலாவது தலைமுறையா பண்ணிட்டு இருக்கீங்களா?
நான் பண்ணுறேன் நாலாவது தலைமுறை.
ஆத்தாடி ஆத்தாடி, ரைட்டு. இது எப்படி இந்த தொழில் லாபகரமாக இருக்கா, இல்லை ஒரு ஆத்ம திருப்திக்காண்டி பண்ணிட்டு இருக்கீங்களா?
இது வந்து லாபத்துன்னு வச்சு கிடையாது.
ம்
இது வந்து நம்ம மாட்டுக்கு உசந்த பொருள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
மாட்டுக்கு சாமி எப்படியோ சாமிக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம், அவ்வளோதான்.
சாமிக்கு பண்ணுறோம்ன்ற ஒரு இதில்.
ஆ ஒரு எண்ணம் தான்.
ஆ இது எப்படிண்ணே வருஷம் பூரா அது பண்ணுவீங்களா இல்லை?
அப்படிலாம் கிடையாது.
ஆ
ரெண்டு மாதம் மூணு மாதம் கார்த்திகை மார்கழி தை மூணு மாதம் தான். ம்
ரைட்டு ரைட்டு. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் நான் கிடைக்கிற வேலையில் ஏதாவது பண்ணிக்கிறோம்.
அதுதான் இது எப்படிண்ணே ஆர்டர் கொடுத்து செய்கிறதா இல்லை செஞ்சு ரெடிமேடாக வச்சுருப்பீங்க வாங்கிட்டு போவாங்க?
நாங்களும் வச்சுருக்கோம்.
ஆ
ஆர்டர் கொடுக்குறதையும் பண்ணி கொடுப்போம்.
ம்
அவங்களுக்கு தேவைக்கு தக்கன என்னென்ன கலரில் கேட்குறாங்க, என்னென்ன பூ கேட்குறாங்க, டிசைனிங்கில் பூ கேட்டாலும் போட்டு கொடுப்போம்.
அப்படி பண்ணி கொடுப்பீங்க.
சமுதாயத்தில் கேட்டாலும் பண்ணி கொடுப்போம்.
ஆ
அரசியல் ரீதியாக கேட்டாலும் பண்ணி கொடுப்போம்.
அதுவும் பண்ணி கொடுப்பீங்க. கலரிங்கு டிசைன்.
அவங்க டேஸ்ட்டு என்னமோ, ஆ இது வந்து அரசியல் ரீதியாக அவங்களே ஒரு டேஸ்ட்டுக்கு என்ன கேட்டாலும் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஆ ஆ சரி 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 சரி.
ஆ ஆனால் எங்களை விட முழுக்க முழுக்க பெண்களுக்கு அதிக பங்கு இருக்குது இதில்.
இதில் என்னது?
இந்த பூ தயாரிக்கிறதே பெண்கள் தான்.
ஓ ரைட்டு.
ஆமாம்,
அவங்க செஞ்சு கொண்டு
அவங்க செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் தான் நாங்கள் இந்த மாதிரி செய்ய முடியும்.
அப்படி சொல்லுங்க. ஆ ஆ சரி.
ஆ இதுக்கு வாசலை வாசல் அடித்து அதுக்கு தக்கன அளவுக்கு தக்கன நூல் போட்டு அதை சுற்றி வாசலுக்குள்ள கையை போட்டு சுற்றி அதுக்கப்புறம் உள்நூல் கொடுத்து அதுக்கப்புறம் அறுத்து அதை மாதிரி கட்டி அதுக்கப்புறமே மணிக்கு தக்கன சைஸ் தக்கன வெட்டி கொடுக்கும்.
ஆ ஆ ஆ அது எப்படி இங்கேயே எல்லாம் சொந்தமாகவே தான் எல்லாமே.
ஏன் இங்கேயும் எல்லாமே நம்ம சொந்தமாகவே எல்லாமே மதுரையில் போய் நூல் எடுத்துகிட்டு வருவோம்.
சரி சரி.
நூல் எடுத்தாந்து அது களியாக இருக்கும். அந்த களியை எடுத்து சிக்கு இல்லாமல் எடுத்து சுற்றி வச்சுக்கிட்டு இந்த மணிக்கு என்ன கொஞ்சம் தேவைப்படுங்கிற அளவுக்கு நூலை கணக்கு பண்ணி போட்டுக்குவோம்.
ஆ ஆ சரி.
சுற்று இல்லைன்னா பாகம் அந்த கணக்கு பண்ணி போட்டுக்கிறோம்.
ஆ மணி இது வந்து பெல்ட் இதெல்லாம் வந்து ஒரே அளவு தானே இல்லை வேறு வேறு சைஸ் வருமாண்ணே?
ஆ சைஸ்லாம் ஒரே அளவு தான்.
ஆ
சைஸ்லாம் ஒரே அளவு தான். மணி மட்டும் இந்த இந்த சின்ன மணி தனியாக பெரிய மணி தனியாக வருது. அது மாதிரிக்கு அளவுக்கு போட்டுக்குவோம்.
அளவுக்கு வரும்.
ம்
கோயில் மாட்டுக்கு தனி இல்லை வீட்டு மாட்டுக்கு தனி அந்த மாதிரிலாம் அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை, எல்லாம் ஒன்று தான்.
அப்படிலாம் இல்லை அப்படிலாம் இல்லை அப்படிலாம் இல்லை. மணி வாரி எல்லாம் ஒன்று தான். எல்லா மா எல்லா மாட்டுக்கும் போடுறது மணி மாட்டுக்குள்ளான வாரதே இது. இது மாட்டு தோல் தான், வேறு ஒன்றும் அட்டையெல்லாம் கிடையாது.
ஆ ஆ ரைட் ரைட். சரி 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 சரி.
மாட்டுக்கு போடுறது மாட்டுக்கே தான் சேரும்.
இது லைஃப்லாம் எவ்வளோ டைம் வரும்ண்ணே இது உழைக்கிறது?
அண்ணே ஆரம்ப காலங்கள் இந்த தோல் ஆரம்பத்தில் வரும்போது நல்லா ஒரு அஞ்சு எட்டு வருஷம் உழைச்சிச்சு.
ஆ
இப்போ தோலுகள்லாம் கொஞ்சம் தரம் கம்மியாக தான் வருது.
ஆ
அதனால ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் நம்மளும் கொஞ்சம் வச்சுக்கிற பொறுத்து இருக்கு.
நம்ம வச்சுக்கிறது.
மாடும் கொண்டு வரணும், நம்மளும் கொஞ்சம் வச்சுக்கிற பொறுத்து இருக்கு.
ஆ இப்போ நீங்கள் புதுசு மட்டும்தான் செய்வீங்களா இல்லை இப்போ இப்போ வீட்டில் ரீஒர்க்கும் பண்ணி கொடுக்குறீங்க?
ம் ஆ பழசை ரீஒர்க் பண்ணி கொடுக்குறோம்ல. ஆ ரீஒர்க் மணியை மட்டும் எடுத்துக்கிட்டு அப்படியே புதுவாறு புதுக்குங்க. ம்
ஆ இது என்னன்னு மட்டுப்படுதா? இந்த வாடிக்கையில இருந்தெல்லாம் அப்படி இழுத்து அறுத்து விடுவாங்கல்ல, மூக்கு நாங்கள் அவுத்து விடுறது அறுத்து விடுறது, அந்த அருவா தான் இது. இதுக்கு பேர் என்னண்ணே? வெட்டருவாவா? ஏ அப்பா, சரியான ஷார்ப்பாக இருக்கு. இப்போ ஒரு இது எவ்வளோ வரும்னே ஒன்று வாங்கினா?
அண்ணே ஒன்று நம்ம புதுசாக எல்லாமே போட்டு பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தா, சாதா மணி ஆறு அறுபது நாலு மணியாக இருந்தால் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆயிடும்.
ம் ம்
நம்மளே எல்லாம் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தா, நம்ம மணி அவங்க கொடுத்து நம்மளை வேலை ஆக்க சொன்னால் ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆவரேஜாக.
சரி. ம் ரீஒர்க்குனா அந்த ரேஞ்சு வருது.
ரீஒர்க்குனா அது சொந்தமாக நம்ம செஞ்சு விற்கிற மாதிரி இருந்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி அறநூறு அந்த மாதிரி.
ஆ ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஆனால் விலை உயர்ந்த மணி இருக்குது. இந்த இந்த மணிலாம் கொஞ்சம் விலை உயர்ந்த மணிங்க.
ஓ, மணிலையும் வே வித்தியாசம்.
மணினே கூட கூட இருக்குது. ம் இது வந்து அரியக்குடி மணின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
நாங்கள் சொல்கிறது சின்ன மணி, இது அரியக்குடி மணி. இது போடுற மாதிரி இருந்தால் ஸ்டார்டிங் ரேட்டே பதினோரு மணி பன்னெண்டு மணி ரேட்டுக்கு ஸ்டார்டிங் ரேட்டுக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஆறாயிரரூவா வந்துடும்.
ஆ ஆ.
ம் அது இருபதாயிரம் வரைக்கும் கூட மணி இருக்குது.
அந்த மாதிரிலாம் காஸ்ட்லியாக செய்ய சொல்கிறவங்க இருக்காங்க.
ஆ இருக்குது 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 இருக்காங்க.
ஆ எங்க இருந்தெல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்கண்ணே?
ம் அதே நம்மகிட்ட எல்லா மாவட்டத்தும் நான் அஞ்சாறு மாவட்டம் தான் வந்து வாங்குறாங்க.
தென் மாவட்டத்தில்.
புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டம் எல்லாத்துலேயுமே நம்மகிட்ட வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ரைட்டு.
போன வருஷம்லாம் கொடைக்கானலுக்கு அங்கிட்டு நாற்பது கிலோமீட்டர் அங்கேருந்துலாம் வந்து நம்மளை உட்காந்து வாங்கி, நீங்கள் உட்காந்துனா உட்காந்து வாங்கிட்டு போனாப்புல.
ஆ ஆ அந்த மாதிரி அந்த அளவுக்கு நாலு தலைமுறைன்றப்ப இருக்கும்ல கவுஞ்சி.
ம் ஆமாம், கவுஞ்சி கவுஞ்சிங்கிற ஊரில் ஆ அங்கே வந்து வாங்கிட்டு போனாப்புல.
ஆமா, சரி சரி சரி.
வந்து இருந்து தைச்சு வாங்கிட்டு போனாப்புல.
ஆ நல்ல அருமையான கிராமம் அது. நாங்கள் பைக்கில் அங்கிட்டலாம் போய் சுற்றுறது உண்டு.
அது ஜல்லிக்கட்டு கிடையாதான், வீதியில் மாடை அவுத்துடுறது.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு இது எங்களுக்கு தேவைப்படுது, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க, பண்ணி கொடுத்தேன்.
ஆ ஆமாம், நாலு தலைமுறையாக பண்ணுறீங்கன்றப்போ உங்களுக்குன்னு ஒரு பேர் பிராண்டு இருக்கும்ல, அது மாதிரி. இப்போ உங்களை வந்து பார்த்து வாங்குறதுன்னா எப்படின்றத சொல்லிடுங்க.
எங்கள் ஐயா
எப்படி வந்து கான்டாக்ட் நம்பரு?
சிங்கம் நெல்ல வந்து கேட்டாலே சொல்லிடுவாங்க.
ஆ
இந்த மாதிரி மணி தைக்கிற இடம் எங்கேன்னு கேட்டாலே சிங்கம் நெல்ல வந்து கேட்டாலே சிறுவர் பூங்காவுக்கு பக்கத்தில் இந்த லைனில் போனீங்கன்னா இதை கடை வரிசையாக இருக்குது, எங்கே வேணாலும் தைச்சிக்கலாம்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ இது எல்லாமே உங்களது
நமக்கு வாடிக்கையாக எல்லாருமே ஒரே பங்காளிங்க, ஒரே பங்காளிங்க, சித்தப்பா பெரியப்பா அண்ணன் தம்பி, வேற யாருக்கும் வேற்றுமையான ஆளுக்கெல்லாம் வேலை இல்லை, போட்டி போடாமைகளுக்கு வேலை கிடையாது.
ஒரே பங்காளி. ஆ என் அண்ணன் வந்து பாருங்க, கடையை சொன்னோடனே அவர் கடை எத்தனாவது கடை அப்படின்னு சொல்லாம அந்த இது சொன்னோடனே இந்த இது பூராமே கடை தான் அப்படின்றாரு பாருங்க.
அப்படிலாம்
அதுதான் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குண்ணே. அது அந்த பழக்கம் நல்லா இருக்குண்ணே.
நம்ம கடைன்னு இல்லை, எல்லா கடையுமே நம்ம அப்பா சித்தப்பா பெரியப்பா எல்லாருமே தானே வேலை பார்க்கணும்.
ரைட்டு ரைட், நல்லதுண்ணே, தொடர்ந்து பண்ணுங்க.
ஆமாம்
மண்ணோட கலாச்சாரத்தை காப்பாத்துங்க. உங்களை மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிறதுனால தான்
கண்டிப்பானே, கண்டிப்பா கண்டிப்பா.
முழுக்க முழுக்க மஞ்சள் நடந்துச்சுன்னா எங்களுக்கு கொஞ்சம் உழைப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
மஞ்சள்.
ஆ மஞ்சள் வெட்டு மட்டும் நடந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு முழுக்க முழுக்க கொஞ்சம் மூணு மாதங்கிறது நாலு மாதம் ஆகும்.
ஆ ஆமாம்.
மஞ்சள் வெட்டுங்கிறது ஆறு மாதம் நடத்த சொல்லியிருக்காங்க.
ஆ
அதை பன்னெண்டு மாதமாக வச்சா எங்களுக்கு ஏதோ ஒன்று போனதோ வந்தது வச்சு வைக்கணும்.
ஓ ஓ ம்
நாங்கள் வந்து செருப்பு தைக்கிற தொழில் தானே பண்ணுறோம்.
ஆ ஆ
செருப்பு தான் எங்களோட குல தொழில். இதை வந்து நாங்கள் அந்த சீசனுக்கு மட்டும் இதை பண்ணிக்கிறோம். இது வந்து செருப்பு கடை தான், மணிக்கடை கிடையாது.
பண்ணிக்கிறீங்க. ஆ
செருப்பு தைக்கிற கடை தான் இந்த கடை, எங்கள் கடை.
ஆ ஆ ஆ
நாங்கள் சீசனுக்கு இந்த மணி வேலையை பார்த்துக்கிறது.
சரி சரி சரி.
ஆ
அப்போ மூணு மாதம் வந்து மணி வேலை, மித்ததெல்லாம் மிதியடி வேலை தான் பார்க்குறது எல்லாமே.
மணி வேலை, ஆ மிதியடி வேலை தான். அறுபது ரூபா எல்லாமே இந்த கத்தி தான் எல்லாமே அறுக்கிறது, கொஞ்சம் தயாரிக்கிறது கத்திரி, அனைத்துமே வந்து கை வேலை தான்.
ஆ ஆ
மிஷினுங்கிறதுக்கு இதுக்கு ஒரு துளி அளவு கூட கிடையாது.
மிஷின் வேலையே இல்லை.
கரண்டே இல்லையே, அப்புறம் எங்கே மிஷின் இருக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் இந்த விருதெல்லாம் வாங்கியிருக்கீங்க இந்த.
ஆமாண்ணே, செம்பொல் செம்பொல் ரெண்டாயிரத்தி
சரி சரி.
சென்னையில் கிராமத்து திருவிழா கோயிலில்
ஆ
மூணு நாள் இங்கே வச்சுருக்காங்க.
இல்லை மாட்டுத்தோல் தானே.
ஃபுல்லாமே முழுக்க முழுக்க மாட்டுத்தொழில்.
ஆ பழைய செருப்புலாம் எங்கள் எங்கள் அப்பிச்சி எங்கள் சிங்கமாலாம் வாங்கிட்டு வந்துடுவார்.
இல்லைம்மா,
டயரில் செஞ்ச மாதிரி இருக்கும் செருப்பு.
டயர் செருப்பு தான் அது.
ஆ ஆ
இப்போ உள்ளவங்கெல்லாம் ஆடு மேய்க்கிறதுக்கு வெளியிலேருந்து வருவாங்க. ஆடு மேய்க்கிறவங்க சோனமரத்துக்காக அதிகமாக வருவாங்க.
நான் சின்ன குட்டி தான் அங்கேருந்து வந்து வாங்கிட்டு வருவார். சிங்கம்னால வாங்கினான்னு. டயரில் அப்படியே இதாக இருக்கும், ஆணி முதற்கொண்டு இறங்காது, அம்புட்டு தான் இருக்கும்.
இறங்காது.
அதெல்லாம் இப்போ இருக்கானே
அதெல்லாம் எங்கள் ஐயா காலத்தை பண்ணுனா இப்போதைக்கு அந்த அளவுக்கு இல்லை.
இல்லை.
எப்போ போனதை வந்ததை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான்.
அந்த செருப்புலாம் இப்போ இல்லை, நடைமுறையில இல்லை.
அந்த செருப்புலாம் இப்போ இல்லை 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 இல்லை.
வாட்டில் போட்டுக்கணும்.
கேட்டால் பண்ணி கொடுப்போம்.
ஆ
அது எனக்கு அதிகமாக அவ்வளோதுக்கு அந்த செருப்பு அனுபவம் இல்லை.
ம் ஆ
மணி அனுபவம் எதை வேணாலும் பண்ணிடுவேன், எப்படி வேணாலும் பண்ணிடுவேன். மணியை நீ என்ன டிசைனிங்கில் கேட்டாலும் பண்ணி கொடுத்துருவேன்.
ஆ
செருப்பு அனுபவம் நமக்கு அவ்வளோவா இல்லை. நான் போனதை வந்தது கூட பண்ணி கொடுப்போம்.
அப்படியே
சொல்லுவியா?
அண்ணே, ஒவ்வொரு மணிலேருந்து ஒவ்வொரு மாதிரி சத்தம் வருது. ஒவ்வொன்றுக்கும் வேற வேற பேர் இருக்கா?
இது இந்த மணி ஃபுல்லாகவே அரியக்குடி மணிங்க.
அரியக்குடி மணி.
அரியக்குடி மணினாலுமே ஃபேமஸ்.
ஆ அரியக்குடின்றது ஊரு தானே?
இந்த ஊருதான்.
ஆ
அதில் வந்து மணி வந்து மணி இந்த கோயில் கலசம் ஊஞ்சல் இந்த மாதிரி இதெல்லாம் நிறையா பண்ணுறாங்க.
ஆ அங்கே பண்ணுறாங்க.
ம் அங்கே ஃபேமஸில் இதுவும் ஒன்று.
சரி சரி சரி. ஓ சத்தத்துலேயே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வருது பாருங்களே. அதில் இந்த இதுல எல்லாம் பாருங்க. அடே அப்பா. ஆ சூப்பர். நீங்கள் எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து இப்போ ஒரு பத்து வருஷமாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
அதுக்கு முன்னாடி அப்போ தலைமுறை.
அதுக்கு முன்னாடி அப்பா ஐயா அவங்க எல்லாரும் தலைமுறை தலைமுறையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ இவங்களும் வந்து நாலஞ்சு தலைமுறையாக தான் அந்த தொழிலில் இருக்கிறாங்க. எப்படி இந்த தொழில் வந்து இப்போ சின்ன பிள்ளையிலேருந்தே அவங்க அப்பா தாத்தா பண்ணுறதை பார்த்து நீங்களா கற்றுக்கிட்டீங்க கற்றுக்கிட்டீங்க ஆத்ம திருப்திக்காக பண்ணுறீங்களா, லாப நோக்கத்துக்காக பண்ணுறீங்களா?
நாங்கள் அதை பார்த்து கற்றுக்கிட்டோம். இல்லைங்க, தொழில் இதாகிடக்கூடாது, அடுத்தடுத்து இதாகணும்.
ஆ ஆ பாரம்பரியத்தை விடக்கூடாது.
பாரம்பரியத்தை விடக்கூடாது.
பெரிய விஷயம்ண்ணே. நிறைய பேர் இந்த மாதிரிலாம் பண்ணுறது இல்லை. இன்னைக்கு வந்து அந்த பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காம நான் தொழிலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். தோல்லாம் எங்கே வாங்குவீங்கண்ணே?
திண்டுக்கல்.
திண்டுக்கல்ல. அதில் எதுவும் குவாலிட்டி இருக்கானே மணி வாங்குறதுல?
ஒரிஜினல் குவாலிட்டி வந்து தோல் அது வீரா பெசல்ங்கிறது.
ஆ
அதில் சிகிலே வரும்.
சரி சரி சரி,
அதுதான் ஒரிஜினலாக இருக்குது. அதுதான் நாங்கள் ஒரிஜினலாக பண்ணி கொடுப்போம்.
ரைட்டு. ஆ
ஏன்னா லோக்கல் ஐட்டம் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடாது.
சரி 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 சரி.
கம்பெனி தோல் எங்களுக்கே தெரியும் பார்த்தா. இந்த தோல் போட்டால் ஒரு பத்து வருஷத்துக்கு உழைக்கும் அப்படிங்கிறப்ப ஒரே ரகம் குவாலிட்டி, குவாலிட்டியான ரகம்
ஒரு ஒரே ரகம் தான், நல்ல குவாலிட்டியான ரகத்தை மட்டும் தான் விற்கிறது. ஆ
போட்டால் எங்கே தைச்சோம்னா சிங்கமாக தைச்சோம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பேர் இருக்குது.
ஆ
என் பாட்டை மட்டும் எல்லாரும் பண்ணாங்க, அதே மாதிரி நாங்களும் அதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
எங்களுக்கு அடுத்து என் பையங்க வருவாங்க, அந்த மாதிரி அவங்க தொழில் கற்றுக்கிட்டு.
அண்ணே ரொம்ப மகிழ்ச்சிண்ணே. பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காம அண்ணன் வந்து சொன்ன வார்த்தையை பாருங்க. எங்களுக்கு அடுத்து மயனு அப்படின்னா நிக்கிறாரு அண்ணன். ஆமா. அப்புறம் இன்னொரு தாக்க, நான் அந்த காலேஜ் படிக்கிற டயத்திலே வீட்டில் எங்கள் அப்பச்சிக்கு அப்புறம் மாடு வண்டி எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் நானும் நினைக்கிறது மாடு வாங்கி போடணும்னு வீட்டில் கேட்டால் படிக்கிற சொல்லியை பாரு, அதை பாரு, அதை பாருன்னு தட்டி கழிச்சிட்டாங்க. இப்போ அதுக்கான சூழல் பூரா ஒரு மாதிரி அமைஞ்சு வந்திருக்கு. கூடிய சீக்கிரம் வாங்கிட்டு வந்து நம்ம மாட்டுக்கு சும்மா அமைப்பாக அங்கே வந்து நம்ம மணி செய்கிறோம். என்ன செய்கிறோம் பார்த்துக்குங்க.
சொல்கிறாங்க.
தை மாதம் உழுவுறதுக்கு, தை மாதம் உழுவுறதுக்கு
என்ன தை மாதம் வருவதுக்கு இப்போ எப்படிண்ணே வாங்குறது? இந்த வந்திருக்கிற தை மாதம்
இல்லை இல்லை மார்கழி இருபதுக்குள்ள உங்களுக்கு மாடு கிடைக்கும் போங்க. நான் சொல்கிறேன், மார்கழி இருபதுக்குள்ள மாடு கிடைக்கும். தை முதல் தேதியில் பொங்க வச்சாலும் உருவி விடுறேன். அந்த மாடை நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன்.
புரியுது விடுறான், அமைப்பாக பண்ணுறான் அண்ணன் வாக்குப்படி அமையட்டும். ஆமாம்,
எடுப்பா, நான் பேசுகிற அப்புறம் எடுப்பா.
ஆமாம், அப்புறம் மஞ்சட்டு மாடு வச்சுருக்க நம்ம சொந்த பந்தங்க நாலு பேர் பார்க்குற மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் உருத்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சொந்தங்களே, பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக்கும் பண்ணி விடுங்க. கமெண்ட் ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க, சொல்கிறேன். ஆமாம், நன்றி.
மணியை பற்றியா உள்ள இருக்கு.